குரூப் படிக்கிறவங்களாம் அறிவாளி சயின்ஸ் குரூப் படிக்கிறவங்களா யார் பயங்கரமான அறிவாளி அவன் வந்து எங்களுக்குலாம் அப்போல்லாம் ஐநூறுக்கு தான் மார்க்கு இப்போ உங்களுக்கு ஆறுநூறு ஆகி போச்சு இல்லை அப்போ எங்களுக்குலாம் ஐநூறுக்கு தான் மார்க்கு ஐநூறுக்கு நானூற்றம்பது எடுத்தால் தான் சயின்ஸ் குரூப் அப்போல்லாம் நானூற்றம்பது நைன்டி பர்சன்ட் தான் சயின்ஸ் குரூப் சயின்ஸ் குரூப் எடுத்தால் அந்த குரூப்புக்கு பேரே அறிவாளிங்க குரூப்பு அவங்களாம் படிக்கிறவங்க அவனுங்களும் அதே மாதிரி தான் நடந்துப்பானுங்க யாருக்கிட்டேயும் பேச மாட்டானுங்க அவன் அப்பயே டாக்டர் ஆன மாதிரி இருப்பான் நம்மக்கிட்ட பார்த்துருக்கீங்களா இந்த காமர்ஸ் குரூப்னாலே அரட்டடிக்கிற குரூப்பு சொல்லும் போதே சொல்லுவாங்க இந்த வாலிபால் விளையாடுது பாருங்க அது காமர்ஸ் வாலிபாலுக்கும் காமர்ஸுக்கும் என்ன சம்மந்தம் இருக்குது நம்மளை காமர்ஸ்னாலே வாலிபால் குரூப்னு வச்சிருவான் எங்களுக்கு சொல்கிறேன் அந்த காலத்தில் அப்போது இந்த சயின்ஸ் குரூப் எடுக்கிறவன் பயங்கர படித்தவன் இந்த காமர்ஸ் நீங்கள் சிலர்லாம் கேட்பாங்க பையன் என்ன குரூப் எடுத்துருக்கான் ஒகேஷ்னல் மார்க் கம்மியும் ஒகேஷ்னல் என்ன அர்த்தம் மார்க் கம்மி ஏன் நல்ல மார்க் எடுத்துகிட்டு ஒகேஷன் போகக்கூடாதா அதுவும் டீச்சரே வேற சொல்லுவாங்க நானூற்றம்பது எடுத்துருக்குற எதுக்கு காமர்ஸுக்கு போகிறேன் எனக்கு சயின்ஸ் பிடிக்காது படி எனக்கு தான் பிடிக்காதுங்கிறனே நம்மளை கம்பல் பண்ணுவாங்க முந்நூற்றம்பது எடுத்தவனாம் சயின்ஸ் கேட்குறான் அவனுக்கு பிடிச்சிருக்கு கேட்குறான் அவன்கிட்ட கொடுங்க நம்ம போய் நானூற்றி இருபத்தஞ்சி எடுத்துகிட்டு நம்ம போய் நின்ன உடனே உனக்கு என்ன குரூப் காமர்ஸ் இல்லை இல்லை நீ சயின்ஸ் தான் எடுக்கணும் இல்லை மிஸ் எனக்கு சயின்ஸ் வராது உனக்கு வரும்னு எனக்கு தெரியும் அது தான் எனக்கு தான் வராதுன்னு எனக்கே தெரியுமே அப்புறம் ஃபோர்ஸ் பண்ணி கையில் கொடுத்துருவாங்க நம்ம அப்பா அம்மா நம்ம பேச்சை என்ன கேட்டாங்க இல்லையா டீச்சர் பேச்சு தான் கேட்பாங்க கொடுத்துருவாங்க நமக்கு படிக்க வராது அப்புறம் ஃபஸ்ட் மிட்ட கோட்டல மார்க் குறைவா வரும் அதே டீச்சர் கூப்பிட்டு சொல்லுவோம் டென்த்தில் நல்லா தானே படித்தேன் நே நான் தான் உனக்கு அப்பயே படிச்சு படிச்சு சொன்னேன் எனக்கு சயின்ஸ் வராதுன்னு இப்படியே பாதிக்கப்பட்ட சமுதாயத்தில் நானும் ஒருத்தன் சரியா என்னைக்காவது நம்ம யோசிச்சிருக்கோமா இதுக்கப்புறம் காமர்ஸ் பக்கம் போறேன் தேவையில்லை எனக்கு சயின்ஸ் பக்கம் போய்ச்சு லைஃப் எதை அந்த படிப்பு பேஸில் இருக்குது ஆனால் அதை தவிர வேற எதை வேணாலும் எடுங்க எல்லாத்த பத்தியும் தெரிஞ்சிருக்கணும் அப்படிங்கறத இடத்துக்கு இன்னைக்கு உலகம் வருது எல்லாமே தெரிஞ்சிருக்கணும் எதை கேட்டாலும் அன்னைக்கு ஒரு பெரிய பிசினஸ் மேன் இந்தியாவிலேயே உலகத்திலேயே பெரிய பிசினஸ் மேன் அவரை கூப்பிட்டு கேட்குறாங்க கிரிக்கெட்ல உள்ள ஒரு பெரிய ஜாம்பவான் பேரை சொல்லி இவரை பத்தி என்ன நினைக்கிறீங்க எனக்கு அந்த கேள்வி கேட்டவர் சொன்னாரு என்னது உங்களுக்கு இவர் தெரியாதா எனக்கு தெரியாது அவ்வளவுதான் அவரை தெரிஞ்சிருக்க அவசியம் எனக்கு இப்ப இவரை கேள்வி கேட்டவரை பொறுத்த வரைக்கும் நீனா இவ்வளோ பெரிய பணக்காரனாக இருக்கிற ஏன் உனக்கு இந்த கிரிக்கெட் பிளேயரை தெரியல எனக்கு அவசியம் இல்லை இப்போ நான் பெரிய பிசினஸ் மேன் இன்னொரு எனக்கு தெரியும் எனக்கு இன்னொரு ஸ்போர்ட்ஸ் ஆனா தெரியாவிட்டால் நீ இல்லைன்னு நினைக்கிற ஒரு சமுதாயம் தான் எல்லாத்தையும் தெரிஞ்சிருக்கணும் பெற்றோரும் என்ன விரும்புறாங்க தெரியுமா அத்தனையும் கொண்டு வந்து நம்ம மேல போடணும்னு விரும்புறாங்க நீங்களும் இப்ப எந்த இடத்துக்கு வந்துட்டீங்கன்னா எல்லா எனக்கு தெரியணும் இப்பவும் சொல்றேன் உங்களுக்கு தேவை இல்லாததை தெரிந்து கொள்வது குப்பைக்கு சமம் டஸ்ட்பின் அது தேவையில்லாத டஸ்ட்பின் உங்களுக்குள்ள இருக்கும் அது பொதுவாக உங்களுக்கு தேவையான அவசியம் இல்லை பெரிய தந்திரமே என்னன்னா இந்த அறிவு உலகத்துல உன்னை மிரட்டி அல்லது உன்னை பயமுறுத்தி எல்லாத்தையும் தெரிஞ்சுக்கும் உனக்கு எல்லாம் தெரிஞ்சாதான் வாழ்க்கையில முன்னேற முடியும் எல்லாம் தெரிஞ்சவனுக்கு ஆல்ரவுண்டர் அப்படின்னு ஒரு பேரு அவனுக்கு ஒரு எல்லாரும் எதுலயும் ஒரு மரியாதை இருக்கட்டும் தப்பு கிடையாது அவனுக்கு அப்படி ஒரு டேலண்ட் இருக்குது எல்லாம் தெரிஞ்சுக்கிறான் எனக்கு என்ன தேவையோ அதை நான் தெரிந்து வைத்திருக்கிறேன் அவ்வளோ சச்சின் டெண்டுல்கருக்கு கிரிக்கெட் விளையாட தெரியும் அவ்வளோ தான் பத்தாவது அவர் ப தாண்டு பதினெட்டாவதுலாம் தாண்டவே இல்லை அதனால அவரை அதை பற்றி கவலைப்படவும் இல்லை இப்போ நம்ம சச்சின் டெண்டுல்கரை குவாலிஃபிகேஷன் கேட்குறோமா எவ்வளவு செஞ்சுரி அடிச்சான்னு கேட்குறோமா எது அவருக்கு வருமோ அதைத்தான் நாம் தெரிந்து கொள்கிறோம் இன்னைக்கு உலகம் ஒரு இச்சிகப்படத்தக்கதான உலகத்தில் இருக்குது உன்னை அப்படியே கொண்டு போய் ஒரு இடத்துல டம்ப் பண்றாங்க நீ அங்கே தான் யூ மெஸ் பி வெரி கேர்ஃபுல் அதை போது தான் உன் வீழ்ச்சி ஆரம்பிக்கிறது எல்லாத்தையும் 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 நான் விரும்புறதெல்லாம் செய்யணும் செய்யக்கூடாது அவசியம் இல்லை உன் வாழ்க்கைக்கு தேவையில்லாத விஷயம் விட்டுனும் அவ்வளவுதான் போட்டு அப்படி இப்போ என்ன ஆயிடுச்சு இந்த ஜென்ரேஷன் அறிவு பெருக்கத்தின் ஜென்ரேஷனா இருக்கிறதுனால இதுக்கு தனக்கு எது தேவைன்னே தெரியல இன்னைக்கு எல்லாருமே எப்படி டிசைட் பண்றாங்க சில கேட்டிங்கன்னா இந்த ஆண்டா ஃபியூச்சர் இதை படித்தாதான் ஃபியூச்சர் நான் படிக்கும் சொன்னாங்க சிவில் மெக்கானிக்கல் அந்த காலத்தில் மெக்கானிக்கல் இன்ஜினியரிங் பயங்கரமான ஃபேமஸ் மெக்கானிக்கல் இன்ஜினியர் தான் ஃபியூச்சர் அப்படின்னாங்க நான் படித்து முடிக்கிறதுக்குள்ளே மெக்கானிக்கல் போய் கம்ப்யூட்டர் வந்துருச்சு ஐடி வந்துருச்சு அதுக்கப்புறம் எல்லாம் ஐடி ஐடி ஐடினாங்க அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இது வந்துருச்சு ஏஐ டெக்னாலஜி இப்போ எல்லாம் ஏஏ எல்லாருமே என்னன்றாங்கன்னா அன்னைக்கு உள்ளதான அந்த படிப்பு எது மேன்மையா இருக்குதோ அல்லது நாலேஜ் எது மேன்மையா இருக்குதோ எது அன்னைக்கு டாப்ல இருக்குதோ அதை வச்சுக்கிட்டு இதுதான் முடிவு பண்ணி படிக்கிறாங்க எத்தனையோ பேருக்கு நான் படிப்பு மட்டும் சொல்லலை அவங்க சூஸ் பண்றதான ஃபீல்டு அவங்க எடுக்கக்கூடியதான வாழ்க்கை பார்ட்னர்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா அன்னைக்கு அவங்களுக்கு எது பெஸ்ட் தோணுதோ அதான் எடுக்கிறாங்க ஆனால் அதனுடைய முடிவு என்னவா இருக்கும் நமக்கு தெரியாது ஏன்னா அஞ்சு வருஷம் கழிச்சு அது என்ன ஆகும் தெரியாது நாங்க படிக்கும் போதெல்லாம் சி பிளஸ் பிளஸ் ஜாவா என்னமோ இருந்துச்சு இப்போ அதெல்லாம் தாண்டி எங்கேயோ போயிடுச்சு ஏன் அப்ப நம்ம எதை எதை பேஸ் பண்ணி எதன் அடிப்படையில் சூஸ் பண்ணோன்னு கேட்டீங்கன்னா நம்முடைய காலங்கள் அவருடைய கரத்தில் வரையப்பட்டிருக்கிறது அவருக்கு தான் ஃபியூச்சர் தெரியும் அவர் என்ன ஃபியூச்சர் உனக்கு வச்சிருக்கிறாரோ அதன் அடிப்படையில் தான் நீ செலக்ட் பண்ணணும் எல்லாவற்றையும் உன்னுடைய லைஃபாக இருக்கட்டும் உன்னோட கேரியராக இருக்கட்டும் உன்னோட அகாடமிக் சைடாக இருக்கட்டும் வாட் எவர் இட் இஸ் நீ உனக்கு எது பிடிக்கும் உன் சுத்தி இருக்கிறவங்களுக்கு எது பிடிக்கும் சில நேரத்தில் உன்னை எமோஷ்னல் ஒன்று செய்வாங்க உன்னை சுற்றி இருக்கிறவங்களாம் என்ன பண்ணுவாங்க ஒரு எமோஷ்னலாக உன்னை வந்து டார்ச்சர் பண்ணுவாங்க எப்படி டார்ச்சர் பண்ணுவாங்கன்னா நான் தான் படிக்கலை நீயாவது சரி படிக்கலாம் படிக்க கூடாது நான் சொல்ல கண்டிப்பாக படிக்கணும் அதுக்கு அவர் ஒன்று சொல்வாரு நான் இன்ஜினியர் ஆகணும்னு ஆசைப்பட்டேன் உன்னையும் அவர் ஆசைப்பட்டதுக்கு அவராலேயே முடியலையே இல்ல புரியுதா உங்களுக்கு நான் இப்போ உங்களுக்கு என்ன சொல்றேன் அப்பா அம்மாவை ஏத்து பேசுங்க அந்த அந்த இடத்துக்கு வரல தப்பா எடுத்துறாதீங்க காட் உங்களுக்கு என்ன சொல்றாரோ அதை செய்யுங்க அதுதான் உங்க பியூச்சர்